சுப்ரீம் கோர்ட் உத்தரவு எதிரொலி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் விழா. பொன்முடி மீண்டும் அமைச்சரானார். கவர்னர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். எனக்கே வலிக்குது. அப்போ RN ரவிக்கு எப்படி வலிச்சிருக்கும், எப்படி பதவி பிரமாணம் செய்து வைத்திருப்பார்? ஐயோ, குழந்தைங்களுக்கு தெரியுங்க பொன்முடியை பற்றி. 1969இல் கருணாநிதி பதவி ஏற்றது மேடையில் பேசுகிறார். யாரோ சோலைவனமோ என்னமோ ஒரு வனம், ஆமாம் நீ சோலைவனமாக வாரமே காசு வாங்கணுமா சொல்கிறாரு மீட்டிங்கில். எம்ஜிஆர் அப்புறம் ஜெயிச்சு வந்து ஒயின் ஷாப்பெல்லாம் தூக்கிட்டாரு. அப்போ ஒரு எலெக்ஷன் பல 2 சீட்டு தாங்க வந்தது எம்ஜிஆருக்கு. ரெண்டு. அதுக்கப்புறம் திருப்பி ஒயின் ஷாப்பெல்லாம் திறந்து விட்டார். அதுக்கப்புறம் ஜெயிச்சார். இந்த மாதிரி மக்கள், குடிகார மக்கள், மண்ணை வெட்டிட்டுங்க இயற்கை பார்த்துக்கிட்டு இருந்தது, மரத்தை வெட்டிட்டுங்க இயற்கை பார்த்துட்டு இருந்தது, மக்களை வெட்டி கொண்டு இருக்கிறது இயற்கை சும்மா இருக்காது. தம்பிங்களா ஜாகிரதை தம்பிங்களா. இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை ஆதரிக்கிற உங்கள் குடும்பம் சீக்கிரமாக ஒரு மாதிரி ஆகிடும், பார்த்துங்க. டெய்லி வேர் பேங்கிள் மேலா, வா சூப்பர், செம்ம அழகாக இருக்கீங்க ஜோதிகாப்பா. ஆமாம், அழகாக இருந்தால் அழகாக இருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்போ எங்கள் ஊர் பொண்ணுங்க பாருங்கள். ஆமாம், எங்கள் ஊர் பொண்ணுங்க அழகாக இருக்குங்கன்னு சொல்ல முடியுமா? செருப்பு விளம்பரத்துக்கு கூட கூப்பிட முடியும். அந்த மாதிரி ஒரு அழகு. அதுதான் இந்தியாவில் எல்லா ஸ்டேட் பொண்ணுங்களும் அழகாக இருக்கிறாங்க. எங்கள் தமிழ்நாட்டு பொண்ணுங்கள் மட்டும் ஆமாம், ஒரு சினிமாவில் நடிக்கலை, ஒரு விளம்பரத்துக்கு வரல. ஏங்க அது எதுக்காக நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் யாருமே வந்து சினிமாவில் கினிமாவில் அதுகள் அழகு இல்லையா? ஓ, இந்த ஊழலுக்கு அப்புறம் இந்த லஞ்சத்துக்கு துணை போகிறீங்களே, அதனால் இயற்கை அழகு இல்லாமல் பட்டுச்சா? ஐயோ, எல்லா ஸ்டேஷன்லேயும் தான் வந்து ஊழல் லஞ்சம்லாம் இருக்குது, எல்லா ஸ்டேஷன்லையும் தான் இருக்குது. ஏன் அவங்க அழகு? ஓ, தமிழ்நாட்டில் ஊழல் லஞ்சம் நம்பர் 1 எல்லா ஸ்டேட்டு விட. அதனால் இயற்கை பார்த்து வஞ்சித்து விட்டது. கவர்னரை நியமிக்கும் போது முதலமைச்சரை கலந்தாலோசிக்க வேண்டும். குடும்ப தலைவிக்கு மாதம் ரூபாய் 3000 ஊக்கத்தொகை அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியீடு. My dear beautiful peoples, போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், ஏங்க 1000 ஜென்மங்கள்ங்க, 1000 ஜென்மங்கள் நான் மிகப்பெரிய துரோகியாய், பாவியாய், அயோக்கியனாய், நரகனாய், மிருகமாய், காம வெறியனாய் இருந்திருக்கணுங்க. கண்டிப்பாக இருந்திருக்கணுங்க, இருந்திருப்பேங்க. அந்த நாளை தாங்க கரும சனிய எழவு எங்கள் அப்பா வந்து, எங்கள் அப்பா அவர் மூஞ்சி எங்கள் வெட்டிட்டு இந்த நாட்டில் கேவலமான இந்த நாட்டில் பெற்றுட்டு, ஏன் ஒரு பின்லாண்டு இல்லை, ஒரு அமெரிக்கா இல்லை, அங்கே பொண்ணுங்களா இல்லை? ஐயோ ஐயோ, அங்கே என்ன பெற்றிருக்கலாம்ல. மாமாவை சுட்டு கொன்ற மருமகனுக்கு ஆயுள் தண்டனை, சென்னை கோர்ட்டு தீர்ப்பு. ஆமாம், உள்ளே போய் படிச்சுட்டாங்க. ஆமாம், 53 வயசு போல இருக்குது அவனுக்கு. எப்போ 2011 நடந்துக்குது சம்பவம். ஏதோ கொடுக்கல் வாங்கல் தகராறு, துப்பாக்கி கற்றுட்டுக்கிறான், சுட்டுக்கிறான், அவன் செத்துட்டுக்கிறான்.
பெயிலில் வந்திருப்பான், அவ்வளோ நாள் பெயிலில் தான் இருந்திருப்பான். ஏறக்குறைய 14 வருஷம் 14 கல்யாணம் கூட கட்டியிருப்பான். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா சுகத்தையும் அனுபவிச்சிருவான். இப்போ ஆயுள் தண்டனை அப்படியே விட்டாச்சு, செத்துருக்கோம். அன்றைக்கே சுட்டிருக்கணும் இல்லையா? அன்றைக்கே தண்டனை கொடுத்துருக்கணும். என்ன கர்மம் பிடிச்ச சட்டமோ அதை பற்றி விட்ருங்க. நான் அவன் அவன் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் இயற்கைக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பேன். அதுக்கு அடுத்தபடி எனக்கு கொடுத்துப்பேன். John Bosco love himself. John பாஸ்கோவுக்கு அவனை காதலிப்பது தான் பிடிக்கும். அதனால தான் உலகத்தை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். சக்கரவர்த்தி சொல்கிறார், உன்னையே நீ அறிவாய் என்கிறார். அதனால தான் உலகத்தை வந்து என்னால் அறிந்து வைத்திருக்கிற முடியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உலகம் உங்கள் கண் முன்னால் அப்படி கையில் வந்து கிடக்கும், பார்த்து கொள்ளலாம். பொன்முடி மீண்டும் அமைச்சர். அப்புறம் விருதுநகரில் அப்படியே இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் என்னது? பாமக வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. தர்மபுரியில் சௌமியா அன்புமணி. அப்புறம் இங்கே யார்? நம்ம முதலமைச்சர். அப்புறம் வேறு என்ன? வருமான வரித்துறையில் மறுமதிப்பீடு. அதெல்லாம் இப்படியே பேசினே இருங்க. வருமான வரித்துறையின் மறுமதிப்பீடு நடவடிக்கை தடைகளை எல்லாம் தூக்கி உள்ளே போய் வைக்கிறத விட்டுட்டு இப்படியே தடைகளை அது இதுன்னு ஒன்று ஒன்று ஒரு 40 வருஷத்துக்கு இழுங்க. சமயமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், தமாஷா தான் இருக்குது. Okay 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 okay, time pass. காண்டாவது தான் பார்க்கும்போது, காண்டாவது தான், காமெடியாக இருக்குது, தமாஷா இருக்குது. ரைட்டு, பார்க்கட்டும், போ போ போ. Hi my dear beautiful peoples, நான் இப்படிலாம் பேசுகிறதுக்காக ஒரு கடுகு அளவு கூட நான் வருத்தப்பட்டது இல்லை, படவும் மாட்டேன். அந்த என்னது, what is it, அந்த இயற்கை சொல்லுது நான் செய்கிறேன், it's my duty, அவள் தான். சின்ன வயசுலேருந்து நான் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்கேன். ஆமாம், வேலை வேலை 24 மணி நேரமும் எனக்கு வேலை செய்ய முடிந்தால் நான் வேலை செய்வேன். இப்பவும் கடின கடின உழைப்பு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். கடின உழைப்பு, வார்க்கு வார்க் வார்க்கு, அந்த மாதிரி தான். நேர்மை அது முக்கியம். ரொம்ப நேர்மை நேர்மை நேர்மை. உண்மை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? 61 வயசாகுது. என் வாழ்க்கையில் ஒரு 2 டீ இல்லை ஒரு 3 டீ வேணும்னா எனக்கு தெரியாமல் நான் ஓசியில் வாங்கி குடித்திருக்கலாம். 10 நிமிஷம் யாராவது ஒரு நாளைக்கு போய் பேசாமல் இருந்திருக்கீங்களா? நான் இருந்திருக்கேன் காலம் பூரா. My dear board board peoples, நான் ஏன் இந்த ஷார்ட் வீடியோ போடுறேன்னா, உலகம் சுருங்கி சுருங்கி போச்சு. ஆமாம், எல்லாம் அவசர லோகம் இல்லையா? அவசரம் அவசரம் அவசரம். அதனால தான் ஆமாம் ஷார்ட் வீடியோ. அப்புறம் எல்லா வீடியோவும் வந்து எல்லாம் மொத்தமாக InShotல் மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லென்த்து வீடியோவில் போட்டுருவோம். 1500 வீடியோ மேலே இருக்குது என் வீடியோ யூடியூப் சேனல். நம்ம real rider reality, நம்ம ஜான் பாஸ்கோ.
ஆமாம், இளைஞர்கள், வாலிப பெண்கள், எம்ஜிஆர் அவர்களை நாம் அந்த எக்ஸாமுக்கு எப்படி உழுந்து உழுந்து படிப்பீங்க நெருக்கத்தில், அந்த மாதிரி இது ஒரு தேர்தல் நேரம். இந்த மாதிரி நேரத்துலையாவது எம்ஜிஆர் அவர்கள் வீடியோ எல்லாம் ஏகப்பட்டது இருக்குது நெட்டில். அதெல்லாம் போய் வாலிப பெண்கள், இளைஞர்கள் அவசியம் பார்க்கணும் எம்ஜிஆருடைய வீடியோக்களை. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பூஸ்டிங் கிடைக்கும். ஆமாம், ரோட்டில் வந்து பாருங்கள். ஓ சாரி, எல்லாம் ரோட்டில் தானே இருக்கீங்க. இல்லை, அப்போது நீங்கள் மாற்றி சிந்திக்க மாட்டீங்களா? என்னடா அப்படியே நம்ம ரோட்லேயே தான் இருக்க வேண்டுமா? மாற்றி சிந்திங்க. My dear beautiful peoples, அன்பானவர்களே, எம்ஜிஆருடைய கொள்கை பாடல்களை கவனித்து பாருங்கள். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கண்ணை, ஆமாம், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. பொய் சொல்லலாம் சிலர் நன்மைக்காக. இளைஞர்களே, வாலிப பெண்களே, எம்ஜிஆருடைய சினிமா பாடங்களை பாருங்கள், பாடலை கேளுங்க, நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த பாடலை கேளுங்க. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தெரியாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. தயவு செஞ்சு அவருடைய வீடியோக்கள், சினிமா படங்கள் 60 70களில் போய் பாருங்கள். 77 அவர் ஆட்சி அமைச்சிட்டாரு. இளைஞர்களே, இந்த வரிகளை கேளுங்கள். ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கு சாமிகளே, ருத்ராட்சை பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்களின் போர்வையில் சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவது இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவது இல்லை.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எது ஆன போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். எவ்வளோ அழகாக பாருங்க. இது அவருக்காகவே எழுதப்பட்ட வரிகள். தனக்கு வந்து எழுதக்கூடிய பாடல்கள் ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, 100 முறைகளாலும் தனக்கு பிடித்தால். தம்பிங்களா, நேத்தா முந்தானதே தெரியல, வீரனாமா டாஸ்மாக்கில் வீரன் ஒருத்தனை விட்ருக்காங்க. வச்சுட்டு சுற்றுறானுங்க, ஜாலியாக இருக்குதாம்மா. என்ன இளவோ. சரி, உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி இந்த பாட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா போங்க. பாருங்க, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. எப்படி? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. அது அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லை எதற்கு? உன்னதான் கேட்குறேன். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? தம்பிங்களா ப்ளீஸ், இது எல்னினோ ஆண்டு. உன் ஓட்டு தான் இன்னும் கொஞ்சம் நாளைக்காவது உனக்கு சோறு போடும். இந்த பாட்டை கேளு. இங்கே பாரு. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. அப்புறம் பாரு, பொன்னான, ஆமாம், அங்கே பாரு, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. இளைஞர்களே, வாலிப பெண்களே, கல்யாணன்ற பேரில் வந்து குழந்தைங்களை பார்த்து குப்பத்தொட்டில் போடுறீங்க, பாவம். இங்கே பாருங்க, இது உங்களுக்கு உண்டான வரிகள். உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு. எப்படி? உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு, உங்களை விட்டால் இங்கே பூமி இல்லை செல்லங்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே. உண்டு உண்டு என்று நினைத்து காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமியே கிடையாது, உன் உடம்பு பூமியே இல்லைப்பா, உன்னை விட்டால் பூமியே கிடையாது. அப்புறம் பாரு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து, நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. தம்பிங்களா, இது வந்து என் புள்ள. பேர் என்ன தெரியுங்களா? மைக்கேல் ஜாக்சன். நானும் இவனும் அப்பா பிள்ளையா இல்லை, ஃப்ரெண்டாக இருந்தோம். ஃப்ரெண்ட், you know friends, அப்படி தான் வாழ்ந்தோம். இறந்துட்டான், இறந்துட்டான். ஏன் தெரியுமா? குடி. நான் கூட பணம் பின்னால் தான் ஓடினேன், நல்லா சம்பாதிப்பேன். ஆனால் ஒரு நாளும் ஒருவரையும் ஏமாற்றியது இல்லை. நான் ஏமாற்றி இருந்தால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணேன், கொரியர் ஆஃபீஸ் வச்சுருந்தேன், வீடு வீடாக போய் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுத்தேன், வீடு வீடாக போய் டான்ஸ் சொல்லி கொடுத்தேன். பட் எந்த தப்பும் செய்யாத என் பிள்ளையை இயற்கை தூக்கிடுச்சு. இந்த குடியெல்லாம் அதனால தான் என் பிள்ளை போயிட்டாலும் பரவாயில்ல, உலகத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் என் பிள்ளைகள் சொல்லிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் உங்ககிட்ட அடித்து அடித்து சொல்கிறேன், ஓட்டு என்பது உன்னுடைய உயிர், அதை நல்ல தலைவனுக்கு போடு, தப்பான ஓட்டோட போட்டுடாத. இந்திக்காரெல்லாம் அங்கே நீ வேலை செய்ய மாட்டேன்னு இந்திக்காரெல்லாம் வந்துட்டான். இப்போ அந்த இடத்துக்கு நீ போக போகிற, இந்திக்காரங்க ஊரில் போய் பிச்சை எடுக்க போகிற.